அவர் ஒரு முறை பழனி சென்றிருந்த பொழுது அங்கே அந்த போகர் சன்னதியில் சென்று வழிபட்ட பிறகு அவருடைய ஒற்றை தலைவலி முற்றிலும் மறைந்து விட்டதாம். அவருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த சமயத்தில் அவருக்கு சித்த வைத்தியம் பற்றி ஒன்றுமே தெரியாது. பல நாட்கள் பட்ட துன்பமாயிருந்து இந்த தலைவலியானது அங்கு சென்ற மாத்திரத்தில், அங்கு அந்த சன்னதியில் வழிபட்ட மாத்திரத்தில் காணாமல் போய்விட்டு, அதன் பிறகு அவர் அங்கேயே தங்கி பல நாட்கள் தங்கி அந்த சித்த வைத்தியம் பற்றி கற்றுக்கொண்டாராம். அதை ஒரு மக்களுக்கு ஒரு பெரிய சேவையாக செய்ய வேண்டும் என்பதற்காக அதை கற்றுக்கொண்டு அந்த வைத்திய சேவையை அவர் செய்து வருகிறார் என்று பகவான் சொல்லி முடித்தார்.